இருக்கிறானா ஒரு அரக்கன் பத்மாசுரனா.
என்ன வெறும் தலையழுத்தா போய் உங்களை கூட எனக்கு.
யார் எதை கேட்டாலும் போக வேண்டியது,
என்ன அவ்வளவு சலிப்பா தலை எழுத்தா போச்சு, இந்த எழுத்தா போச்சுன்னா என் குறைய என் அண்ணன் கிட்ட சொல்றேன்.
வரத்தை கொடுக்க வேண்டியது. அப்புறம்
ஏய் ஏய் பாடி அடியா.
என்ன அம்மா,
ஆ?
மடி பக்கமாக கேட்க மாட்டேங்குது.
என்ன ஒரு மரியாதை இல்ல ஒரு குடும்பத்துல வாங்க போறவங்க இப்படியா?
என்ன மரியாதை? என்னடி மரியாதை?
இல்ல உன்ன மாதிரி நானும் இறங்கணும்னா சகாஜா போராட்டம் தான் நடக்கும்.
ஏன் என்ன இறங்குவ?
இல்ல கேக்குறேன்,
ஏன் வீட்டாண்டு வந்து என்ன இறங்குன்னு கேட்கறேன்? ஏன் வீட்டாண்டு வந்து என்னடி பேசுவ?
ஏய் லட்சுமி, சும்மாதான்
போ, உன் வீட்டுல போய் வச்சுக்கோ.
தாலி இப்படியா இருக்குமா?
இரு.
ஆ, இருக்கும்டி, இப்படியா இருக்கும்.
உன் தாலி இப்படியே நினைச்சு நிக்குமா?
ஏமா
நான் ஏண்டி
என்னை கலங்க வச்சு பாக்குறீங்களே ஏண்டா அண்ணா?
இதுக்காம வந்த, இதுக்காம வந்த
இப்போ தீபாவளி பலகாரம் கொடுக்கணும், அதுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கணும். இந்தா புடி.
கேளுங்கம்மா, மக்களை பெற்றெடுத்த மகராசிங்களா, பிள்ளைங்களை பெற்றெடுத்த புண்ணியவாதிங்களா, பாருங்க அம்மா, எனக்கு ஆத்தா விட்டு சீரு.
ஏன் என்ன ஏன் என்ன
சாமி வர மாலை போட்டு கோயிலுக்கு போறாங்க, இல்லைன்னா வச்சு உட்காரு பாருங்க. மீதி அம்மா இது அடுக்குமா, இது தர்மமா?
நான் மாலை போடுங்கிறன்னு பாக்குறேன். ஏன் என்ன என்னடி
எனக்கு ஆத்தா விட்டு சீரு இந்த ரேஷன் புடவை.
அது கூட கிடையாது.
பாருங்க அம்மா, பாருங்க அண்ணா, பாடக்கூடாது, மலைக்கு போறாங்க சாமி, நம்ம போய் வரட்டும்.
ஏண்டி உனக்கு மானம் அல்ல ஈனம் அல்ல, எதுக்கு வரேன்னு கேட்கிறேன். ஒரு சண்டை போட்டா அடிச்சாலும் வச்சாலும் ஆண்டியா வீட்டுல இருக்கணும். எதுக்கு வர? எதுக்குடி வர? வந்துட்டா அதுக்கணும் என் வீட்டாண்ட.
டேய் என்னவென்றே தெரியவில்லை, அழுது கொண்டே வந்திருக்கிறாள்.
சும்மா இருங்க.
அதை லட்சுமி,
வர ஒப்பாரி வைக்கிறேன். வாய் முடுங்க சும்மா. நீங்க எதுக்கு வந்துக்கிறேன் நான் கேட்டு வரேன்.
என்னாச்சு உனக்கு?
ஏண்டி வந்தது வரத்து எதுக்கு எதுக்குடி வர?
அண்ணி அண்ணி, ஏன் இப்படி பேசுறீங்க?
ஏன் என்ன பேசுறாங்க உன்னை?
எனக்கு யாரு இருக்கிறாங்க அண்ணி?
ஏன் இல்லை உனக்கு என்னடி
அண்ணி, எனக்கு இருப்பது என் அண்ணன் தானே.
அதுக்கு?
என் தாய் வீட்டு
ஏய் வாய் மூடி சும்மா இருங்க.
ஏய் லட்சுமி வாங்க.
இங்க யாரு தாலி அறுத்துருக்கிறாங்க, ஆயுதம் இருக்கிறான் வந்துக்கிட்டு.
என் தங்கச்சி இங்க வராது, எங்க போவா?
எதுக்கு வர?
இது யா தகுமா?
ஒரு தாய் வீட்டுக்கு ஒரு முறை தான் வருவாங்கன்னு பேரு. ஏண்டி நீ எதுக்குடி வர?
என்னவென்று இந்த நேரத்திலே ஒரே கூச்சல், என்னவென்று தெரியவில்லையே.
எல்லாமே என்னவென்று தெரியவில்லையே.
எங்க அண்ணன் வீடு,
யார் இது?
தெரியலங்க. இங்க
அண்ணன் வீடு தன்னை தேடி இதர்வையாளோ வழி நடந்து
அண்ணன் வீடு தென்னந்தெரு.
தாய் வீடு
ஆ
தாய் வீடு சண்டை தேடி இத கையாளரோ வழிநடத்து
வழி நடந்தேன்.
ஆறாத துன்பமெல்லாம் ஆனா தீராத காலமாச்சு.
ஆறாத துன்பமெல்லாம் தீராத காலமாச்சே.
அண்ணா அண்ணா அண்ணா, உன் தங்கைக்கு வந்தனால என் பாரு அண்ணா, பாரு அண்ணா. அண்ணா எனக்கு மாங்கட்டி வாங்கிட்டு கொடு அண்ணா, எனக்கு தாலி வாங்கிட்டு கொடு அண்ணா.
தங்கா, என்னம்மா இது?
அண்ணா
கண்ணீரும் கம்பளமா ஓடி வரக்கூடிய காரணம் என்ன நடந்தது?
அண்ணா, மழை தேடி எடுத்து விட்டது அண்ணா உன் தங்கச்சிக்கு.
உனக்கா மாலா துயரம்?
ஆமா அண்ணா.
விந்தையிலும் விந்தை துயரே நம்மா சொல்லுவாயம்மா.
அண்ணா
துயரேனம்மா சொல்லுவாயம்மா,
அண்ணா அண்ணா, தாலி வாங்கிட்டு கொடு அண்ணா.
தங்கா பார்வதா, நீ யார், எப்பேற்பட்டவள்?
அண்ணா
இந்த உலகத்தை படைத்தவளே நீதான் அம்மா.
ஆமா அண்ணா,
ஓங்காரமானவளே நீதான் அம்மா.
நான் தான் அண்ணா.
அந்த ஈசனை மணந்தவள் நீதான் அம்மா.
ஆமா அண்ணா,
இடமாக பெற்றவளே நீதான் அம்மா.
ஆமா.
அப்பேற்பட்ட உனக்கு துயரே நம்மா சொல்லுவாயம்மா.
துயரேனம்மா சொல்லுவாயம்மா,
தீர
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது?
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது?
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது? துயரே நம்மா சொல்லுவாயம்மா.
அம்மா. ஆ ஆ.
தங்கா பார்வதா.
அண்ணா
வாடி ஐயா, வந்தது வர ஒப்பாரி வைக்கிறேன்.
ஏய் லட்சுமி,
வாய் முடுங்க சும்மா. நீங்க எதுக்கு வந்துக்கிறேன் நான் கேட்டு வரேன்.
என்னாச்சு உனக்கு?
ஏண்டிய வந்தது வரத்து எதுக்கு எதுக்குடி வர?
அண்ணி அண்ணி ஏன் இப்படி பேசுறீங்க?
ஏன் என்ன பேசுறாங்க உன்னை?
எனக்கு யாரு இருக்கிறாங்க அண்ணி?
ஏன் இல்லை உனக்கு என்னடி
அண்ணி எனக்கு இருப்பது என் அண்ணன் தானே.
அதுக்கு?
என் தாய் வீட்டு
ஏய் வாய் மூடி சும்மா இருங்க.
ஏய் லட்சுமி வாங்க.
இங்க யாரு தாலி அறுத்துருக்கிறாங்க, ஐது இருக்கிறான் வந்துக்கிட்டு.
என் தங்கச்சி இங்க வராது, எங்க போவா?
எதுக்கு வர?
இது யா தகுமா
ஒரு தாய் வீட்டுக்கு ஒரு முறை தான் வருவாங்கன்னு பேரு. ஏண்டி நீ எதுக்குடி வர?
என்னவென்று ஏன் தெரியவில்லை, எழுது கொண்டே வந்திருக்கிறாள்.
ஏன் என்ன இருக்க பாரு, எதுக்கு வந்துக்கிறேன்னு இப்பதான் தெரியுது.
உனக்கு தெரியுமா எதுக்கு வந்திருக்க?
ஆமா
அண்ணா? பொண்டாட்டி பேச விட்டு வேடிக்கை பாக்குறேன் அண்ணா.
ஏம்மா என்னம்மா செய்வது?
சில ஆம்பளைங்க கூட அப்படிதான் இருக்கிறாங்க.
மனைவி பார்ப்பதா தங்கை பார்ப்பதா?
ஆமா, யார முன்ன பார்த்து நினைச்சு பாருண்ணா, யார முன்ன பார்த்து தங்கச்சி நாங்க தானே, நாங்க தானே. எங்களுடைய குறையை நாங்க யாருக்கிட்ட சொல்ல முடியும்? அண்ணன் தம்பி கிட்ட தானே சொல்லி நாங்க அழ முடியும்.
என்னது என்னது?
நம்மளே தெரியும். பிறந்த வீட்டுக்கு எதுக்கு வந்துக்கிறேன்னு தெரியுது. தீபாவளிக்கு எதுவும் செய்யல, இப்போ தீபாவளி பலகாரம் கொடுக்கணும், அதுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கணும். இந்தா பொடி.
கேளுங்கம்மா, மக்களை பெற்றெடுத்த மகராசிங்களா, பிள்ளைங்களை பெற்றெடுத்த புண்ணியவாதிங்களா, பாருங்க அம்மா, எனக்கு ஆத்தா விட்டு சீரு சாமி வர மாலை போட்டு கோயிலுக்கு போறாங்க, இல்லைன்னா வச்சு உப்பாரு பாருங்க.
ஏன் என்ன ஏன் என்ன
நீதி அம்மா, இது அடக்குமா?
நான் மேலே போடுங்கிறன்னு பாக்குறேன்.
இது தர்மமா?
ஏன் என்ன என்னடியே
எனக்கு ஆத்தா விட்டு சீரு இந்த ரேஷன் புடவை
அது கூட கிடையாது.
பாருங்க அம்மா, பாருங்க அண்ணா, பாடக்கூடாது, மலைக்கு போறாங்க சாமி, போய் வரட்டும்.
ஏண்டிய உனக்கு மானம் அல்ல ஈனம் அல்ல, எதுக்கு வரேன்னு கேட்கிறேன். ஒரு சண்டை போட்டா அடிச்சாலும் வச்சாலும் ஆண்டியா வீட்டுல இருக்கணும். எதுக்கு வர? எதுக்குடி வர? வந்துட்டா அழுதுக்கணும் என் வீட்டாண்ட.
டேய், என்னவென்றே தெரியவில்லை, அழுது கொண்டே வந்திருக்கிறாள்.
சும்மா இருங்க.
அதை கேட்காத.
போடி, ஏய் போடிங்க.
கேளுங்கம்மா கதையா.
நல்லா நல்லா கேட்பேன் நான். அப்புறம் ஒருத்திக்கு தெரியல, அதுக்கு என்ன பண்ண சொல்றேன்?
பாத்தூர் தான் அம்மா, மடி பாக்கம் தான் இவன், பாக்கத்தூர் மடி பாக்கம் தான் இவன். இங்க வேந்த ஆட்ட ஆடுறானா இந்த ஊரை கலக்கிடுவா போல இந்த மடி பாக்கத்தை.
ஏண்டியா எவ்வளோ அவ்வளோதான் உனக்கு, அவ்வளோதான் மரியாதை.
ஐயோ,
ஏய் லட்சுமி,
என்னங்க ஏன் என்ன வாரி கொடுக்கல?
என்னடி உங்க அம்மா விட்டு சொத்து வாரி கொடுத்துட்டு எங்க அண்ணன் வீட்டு சொத்து.
முன்னாடி வாரி கொடுக்கல? வருஷத்துக்கு வருஷத்துக்கு உனக்கு தெரியாத கிடையாதா? ஒரு ஆத்தா வீட்டுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு வரலாம், மாசத்துல பத்து நாளைக்கு வராமாயா என் வீட்டாண்ட? எதுக்குடி வர?
இந்த புடவை கட்டிக்கு நான் வெளியே போனா வேற அண்ணா,
ஆமா
எனக்காக பாமர மக்கள் வேப்பில சேலை அடைகிறார்கள்.
அவளை பத்தி உனக்கு தெரியாதம்மா?
என் ஆலயத்துல போய் பாருங்க, என் ஆலயத்துல எத்தனை சேலை இருக்குது.
ஐயோ ஆமா
பிறந்த போன நான் குந்தி அழுதா அண்ணா, எனக்கு வண்டி வண்டியா சேலை வரும்.
என்ன ஆயுதா?
குந்தி அழுதா.
ஓ
ஆமா, பொம்பளைங்க பேசுற பாசன அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது ஆம்பளைங்களுக்கு.
ஏய் கம்னரி உள்ளது கேட்ட உரவா இருந்து போடுதான். ஐயா ஐயா என்ன நமக்கு ஐயா குழந்தை கொய்யா பார்த்து போய் அந்த கன்ற கதியா கதியா கதை.
டேய் சும்மா தான் இரு. பெரிய தொல்லியா போச்சு உன்ன கூட.
அண்ணா நான் சண்டை போட வரலண்ணா.
ஏன் என்ன எதுக்கு நீ வந்த,
என் குறை
அட என்ன
எதுக்கு வந்து கேக்குறேன்? விட்ட போதுன்றாங்க.
டேய் அமைதியா தான் இரு.
நீ வாங்கி கொடு சும்மா.
வாய மூடு வாய மூடு.
தோல் எப்படி.
டேய்
நீ நல்லா தான் இருக்கிற. ஏண்டியா உடனே நான் செத்த போட்டா இல்ல?
ஐயோ
அப்ப என்ன சாவு சொல்றியா?
அப்ப எதுக்கு ஆகுதுங்க நான் இங்க வந்து ஏன் விட்டாண்டா? ஒரு நாளுக்கு சந்தோஷமா இருக்க கூட மாட்டாமா என்ன?
ஏன்னா வந்து நான்
ஐயோ வாரத்துல ரெண்டு முறை சந்தோஷமா இருக்க கூட மாட்டான். ஓ அண்ணா ஓ அண்ணா ஏண்டியா என்னதான் இருக்குது? மொத்தமா சுரண்டி வாரி முட்டிய, இருக்கிற ஆடு ஓட்டி முட்டை, மாட்டை ஓட்டி முட்டை, இருக்கிற நகை நட்டு வாரி முட்டை.
யாரு எல்லாம் எங்க அம்மா வீட்டு சொத்து. என் அண்ணன் வைகுந்தம் எங்க அண்ணனுக்கு திருப்பதியில கொட்டுறாங்களே கோடான கோடி மத்தர்கள்.
ஏமா உனக்கு தராம யாருக்குமா தர போற?
ஏன் நான் திருப்பதிக்கு போனேன்? நம்ம பக்கத்துல எங்கனா இருக்கிறது அண்ணா. எத்தனை மலைக்குது? ஏழு மலை, ஏழு மலையா
ஆமா
அண்ணா? இதை பாருங்க அண்ணா, உன் மனைவி கொடுத்த ஆடிய பாரு அண்ணா.
விடுமா விடுமா, அழ வேண்டாம்.
அண்ணா அப்படி கலங்கி நிக்கிறாமா?
என்னை தேடி வந்துட்டுல, என்ன குறை உனக்கு?
ஆமா அண்ணா,
இங்க பாரு, இங்க சும்மா தோணு தோணு பேசாத.
புடிச்சுக்கோ. யாருன்னா புடிச்சுன்னு போயிடுவாங்க.
எதுக்கு வந்தியோ எதுக்கு வந்துன்னு ரெண்டு ஒரு வார்த்தை.
ஐயோ, சில பொம்பளைங்க கூட அப்படித்தான் ஆம்னான முந்தாலே புடிச்சு வச்சுக்கிறாங்க.
ஆமாண்டி என்ன நான் நான் இங்க வா.
வாயே இல்லை போலக்குது.
அவன் எதுக்கு வந்துக்கிறான்னு சீக்கிரமா ரெண்டு ஒரு வார்த்தை.
கேக்குற கேக்குற
சும்மா தோணு தோணு பேசாத. தோண தோணு பேசுன
அண்ணா அண்ணா,
ஏ கேக்குற
உன்னை விட்டு நான் போயிடுவேன்,
ஓ கண்ணா,
என்னது
போயிடுவேன் நான்.
ஓ வைகுந்த வாசா, கோபாலா, நாராயணா,
என்னை விட்டு நீ போயிடு.
கேளு
பிறந்த பொண்ணுங்க வயிறு எரியக்கூடாது அண்ணா.
ஏமா
பிறந்த பொண்ணுங்க வயிறு எரிஞ்சு போனா குடும்பமே கொலை நாசுன்னு சொல்லுவாங்க அண்ணா.
கேட்டுங்கடி அம்மா, கேட்டுங்க.
அப்படியா?
ஆமா அண்ணா.
நான் அப்புறம் வம்பு தும்பா பேசுறேன். நான் வாயில வந்தபடியா
ஏய் பொறுமையா தான் இரு. என்னவென்றே தெரியவில்லை.
அண்ணா
வந்த செய்தி இன்னும் சொல்லல, அதுங்காட்டி பட பட படப்படன்னு பேசுற.
அண்ணா, கணவன் மனைவி சண்டை யாரத்துல சொல்லுவாங்க? பெற்றெடுத்த தாய் தந்தை இருந்தா தாய் தந்தை கிட்ட சொல்லுவாங்க.
ஆமாம்மா
கூட பிறந்த அண்ணன் தம்பி கிட்ட சொல்லுவாங்க. கூட பிறந்த அக்கா தங்கச்சி கிட்ட சொல்லுவாங்க.
உண்மைதான்.
எனக்கு யாருடா இருக்காங்க?
நான் இருக்கிறேம்மா, நான் இருக்கிறேன்.
எனக்கு இருப்பது நீங்க தானே அண்ணா. அண்ணா நான் கலங்கி நிற்கிறேனே கண்ணா.
நீ அழவே கூடாது, நீ அழக்கூடாதும்மா.
அண்ணா அழ வைத்து வேடிக்கை பார்க்கிறார்களே அண்ணி, என்ன அப்படி வந்து வாரி போயிட்டேன்.
வந்துட்டு இல்ல, அவ கதை விடுமா, அவ கதை விடுமா.
இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பு. வந்தவங்களை வாடு உபசரிக்கணும்னா அதானே ஒரு பெண்ணு.
எப்பவுமே அவ அப்படிதான்.
நானும் தான் அப்படி இருக்கிறேன்.
உனக்கு தெரியாதா அவளை பத்தி?
வர்றவங்களுக்கு முதல்ல தண்ணி மொண்டு கொடுக்கணும். எங்க யாத்தா வீட்டுல ஒரு சம தண்ணிக்கு கதி கட்டு கிடக்கு.
எத்தனை முறை மொண்டு கொடுப்பாங்க தண்ணி சொல்லு? காலையில மத்தியானம் சாயங்காலம் இப்படி ஓடே கிடக்கிற வீட்டாண்டா. சீ மானமாக்குது எனக்கு.
பேரு மகாலட்சுமி. எங்க அன்னைக்கு பேரு மகாலட்சுமி.
ஓட ஓட்டத்துக்கு உத்தரகாண்ட்
வாய பாரு.
ஆமா என்ன
மறந்துருக்கோம்.
ம், என்னம்மா என்னம்மா?
அண்ணா, மாலா துயர் நடந்து விட்டது அண்ணா.
மாலா துயரம்.
ஆமா அண்ணா, என்னுடைய கணவன் அந்த பத்மாசுரனுக்கு வரத்தை கொடுத்துட்டு அண்ணா கொடுத்த வரத்தை சோதனை செய்ய வேண்டும் என்று அந்த பத்மாசுரனாக பட்டவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் தெரியுமா?
அப்பேற்பட்ட துயரம் என்னவோ? என்ன?
என்னுடைய கணவர் என்ன வெற்றி தான் வரம் கொடுத்தார் தெரியுமா அண்ணா? நீ யார் தலை மீது கரங்களை வைக்கிறாயோ பற்றி எறிய வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார்.
அரக்கன் கேட்டார், இவர் கொடுத்து விட்டார்.
ஆமா, அந்த வரத்தை கொடுத்தார். ஆமா அண்ணா, அந்த கொடுத்த வரத்தை சோதனை செய்ய வேண்டும் என்று என் கணவர் மீது கரங்களை வைக்க பார்க்கிறான் அண்ணா.
ம் ம்
அண்ணா, என் கணவர் சிரத்தின் மீது கரம் வைத்த பத்தி எரிந்து விடுவாரே அண்ணா.
அதனால் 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 பயந்து கொண்டு
பணிந்து ஓடுகிறார், ஓடுகிறார், ஓடுகிறார். எங்குதான் ஓடி இருக்கிறார் என்று தெரியவில்லை, தெரியவில்லை அண்ணா.
தெரியவில்லையா? இதே வேலையா போச்சு. சரி, நான் என்னம்மா செய்யணும்?
அண்ணா, என் தாலியை காப்பாத்து அண்ணா.
என்னால் ஆகாது, என்னால் முடியாது.
இதே தானே உங்களுக்கு இதை சொல்றதுக்காடி வந்தேன்.
எப்பொழுது பார்த்தாலும் இதே வேலையா போச்சு.
ஏய் கேட்டுக்கோ.
இப்போதான் உரைத்தேன் அரக்கனே இல்லை என்று.
ஆமா,
இப்போ தோன்றிருக்கிறானா ஒரு அரக்கன், பத்மாசுரனா?
என்ன வெறும் தலையழுத்தா போச்சு உங்களை கூட எனக்கு.
யார் எதை கேட்டாலும் போக வேண்டியது,
என்ன அவ்வளவு சலிப்பா தலை எழுத்தா போச்சு, இந்த எழுத்தா போச்சுன்னா என் குறைய என் அண்ணன் கிட்ட சொல்றேன்.
வரத்தை கொடுக்க வேண்டியது. அப்புறம்
ஏய் ஏய் பாடி அடியா.
என்ன அம்மா,
மடி பக்கமா கேட்க மாட்டேங்குது.
என்ன ஒரு மரியாதை இல்ல ஒரு குடும்பத்துல வாங்க போறவங்க இப்படியா?
என்ன மரியாதை? என்னடி மரியாதை?
இல்ல, உன்ன மாதிரி நானும் இறங்கணும்னா சகாஜா போராட்டம் தான் நடக்கும்.
ஏன் என்ன இறங்குவ?
இல்ல கேக்குறேன்,
ஏன் வீட்டாண்டு வந்து என்ன இறங்குன்னு கேட்கறேன்? ஏன் வீட்டாண்டு வந்து என்னடி பேசுவ?
ஏய் லட்சுமி,
போ, உன் வீட்டுல போய் வச்சுக்கோ.
தாலி இப்படியா இருக்குமா?
சும்மா தான் இரு.
ஆ இருக்கும்டி, இப்படியா இருக்கும்.
உன் தாலி இப்படியே நிலைச்சு நிக்குமா?
ஏமா
நான் ஏண்டி
என்னை கலங்க வச்சு பாக்குறீங்களே அண்ணா.
இதுக்காம வந்த, இதுக்காம வந்த?
அண்ணா,
உன்னை கணவருக்கு ஆபத்து நேர்ந்து விட்டது,
தாலி இறக்க சொல்ற பாரு என்ன
நான் சண்டை போட வந்தேன் அண்ணா.
அதை சொல்லுமாடா.
உனக்கு தெரியும் அண்ணா,
என்னது
வாய் மூடுறியே அடியா.
உனக்கு தெரியும். என்ன லாக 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 ஏங்க ஆத்தா உடுக்குது பாப்பா, ஆத்தா உடுக்கு.
எங்களுக்கு ஆத்த விட கிடையாது. சொல்றா பாரு என்ன, உன்ன மாதிரி தான் ஓடி கிடக்குறேன் நானு.
தங்கா, உன்னுடைய
பாற்கடல்ல இருந்து வந்து பாற்கடல்.
பேசுங்க பேசுங்கம்மா நீங்க.
ஆமா அண்ணா,
உன்னுடைய கணவர் என்னால் காப்பாற்றவே முடியாது. ஆளை விட்டா போதும்.
அண்ணா, மண்ணுமே விண்ணுமாகி மதியுமாய் கதிருமாகி கண்ணுமாய் செவியுமாகி கருவுக்குள் உருவமாகி
இப்போதான்
ஆம் அண்ணா ஆம்
நன்னுமே உயிருக்கெல்லாம் நாதனாய் விளங்கோ திவ்யே
திவ்ய
தன்னுமே தாமரை கண்ணா உந்தன் தாளினை சிறமேற்கொள்வே.
சிரமேல் கொள்வே. ஆம் ஆம் ஆம்.
அண்ணா, உன் தங்கச்சி நான் கலங்கி நிற்கிறேன் அண்ணா. அண்ணா, என் கணவரை நீ தானா காப்பாத்தின? நீங்க தான் காப்பாத்துறீங்க அண்ணா.
தங்கா பார்வதா, இனிமேல் அழவே கூடாது. நீ அழுதால் மனம் தாங்குமா?
ஆமா
உன்னுடைய கணவரை காப்பாற்ற வேண்டிய கடமை என் கடமை அம்மா.
ஆற்றுவார் இல்லை, என்னை தேற்றுவார் இல்லை.
நான் இருக்கிறேம்மா, நான் இருக்கிறேன், வருத்தப்பட வேண்டாம்.
அண்ணா.
நீ சென்று வா. உன்னுடைய கணவனை காப்பாற்ற வேண்டிய கடமை என் கடமையாகும்.
அப்படியா?
ம், ஆமா.
உன் கடமை அண்ணா.
ம்,
என் மாங்கல்யம் நிலைத்து நிற்க வேண்டும் அண்ணி.
கண்டிப்பா.
ஐயோ அண்ணி, போய் வர அண்ணி.
போடி.
நீ போயிட்டு வாமா, அவ்வளவு கூட என்ன போமா.
அண்ணா,
ஏய் போடிங்க, சும்மா நிக்காம இரு.
டேய் சும்மாதாயிர.
இதுக்கு மேல இதுக்கு மேல எதனா பேசுனா உன்ன அடிச்சிருவா போல இருக்கு. நான் போய் வரேன்.
போடி.
லட்சுமி, என் தங்கை பார்த்தாயா?
சொல்லுங்க.
கண்ணீரும் கம்பளமாக ஓடி வந்து, அண்ணா என்னுடைய கணவருக்கு ஆபத்து நேர்ந்து விட்டது, நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று கத்துகிறாள், கதறுகிறாள். அதை பார்த்து நான் சும்மா இருக்க முடியுமா? நீ புறப்படு, நான் சென்று என்னுடைய மைத்துனை காப்பாற்ற வேண்டும். பிறகு வந்து உன்னை நான் பார்க்கிறேன், வருகிறேன்.
சென்று வர.
நான் இருக்கிறேன். பத்மாசூரா, எவ்வளவு ஆணவம்! வரம் கொடுத்து தலைமீதே கரைத்து வைக்க பார்க்கிறாயா? விடுவேனா? வருகிறேன், உன்னை அடிக்கிறேன், வரண்டா. ஆமா, அந்த அரக்கனை அடைக்க வேண்டுமென்றால் இந்த உருவத்திலே செல்லவே கூடாது.
போகிறது ரெடி ஆகிட்டான்.
எடுக்கிறேன் பெண் வடிவம், மோகினி அவதாரம் எடுக்கிறேன், எடுத்து வரண்டா. அதன் பிறகு பார் உன்னுடைய நிலைமையை.
வா.
வர.